சில பேர் இந்த மிச்சம் போட்டுருவாங்க, இந்த மிச்சம் அப்படின்வாங்க. அந்த மிச்சமெல்லாம் சில பேருக்கு கிடைக்கும். ஒரு வீட்டில் ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க, சாப்பாடு மீந்துட்டுனா என்ன பண்ணுவாங்க? ஏதாவது அனாத ஆசிரமத்துக்கு கொடுக்குறேன், உடல் அதாவது சொல்லுவாங்க முதியோர்கள் இல்லத்துக்கு கொடுக்குறேன் அப்படின்வாங்க. அதை சாப்பாடு போடும்போதே ஐநூறு பத்திரிக்கை வச்சுருக்கேன், ஒரு அறநூறு பேர் வருவாங்க, ஒரு எழுநூறு சாப்பாடாக போடுப்பா, ஒரு நூறு முதியோர் இல்லத்துக்கு கொடுத்துருவோம். எத்தனை பேருக்கு இந்த மனசு வரும்? நம்ம சாப்பாடு போடும்போது சாப்பாட்டோடைய அளவு எவ்வளோன்னு கேட்போம், எவ்வளோ காஸ்ட்டுன்னு கேட்போம். அதில் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறோம், காசை பற்றி கவலை இல்லை, முதல் வார்த்தையே தான். வெரைட்டிஸ் இருக்கணும், டிஃப்ரெண்ட் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது சாப்பாட்டில் இலையில போட்டால் அது என்ன இருக்குன்னே அதுக்கு பேர் அவங்க ஒன்று வைப்பாங்க. ஆனால் ஆட்டோமேட்டிக்கலி பார்த்தீங்கன்னா அந்த கடைக்கெல்லாம் போனோம்னா சொல்லுவாங்க, ஒரே மாவு தான், அது இட்லியாகவும் ஊற்றப்படும், ஊத்தப்பமாகவும் ஊற்றப்படும், தோசையாகவும் ஊற்றப்படும், நெய் ரோஸ்ட்டாகவும் ஊற்றப்படும், இப்படி வகை வகையாக இருக்கும்ல, அதே மாதிரி தான் அங்கேயும் இருக்கும் வெரைட்டிஸ். அப்போ என்னென்னா இந்த பரிவு பார்த்து கொடுக்கறது, மிச்சம் மீதி கொடுக்கறது, இது மாதிரி விஷயத்தில் எல்லாரும் பார்க்கறது என்னென்னா புண்ணியம் தேடுறோன்ற பேர் செய்கிறாங்க. இது மாதிரி விஷயங்கள்லாம் மகரத்துக்கு பிடிக்கவே பிடிக்காது. இதுதான் மகர ராசிக்காரர்கள். புண்ணியம்னா டைரக்டாக செய்வோம் ஐயா, இதுக்கு எதுக்கிய இதெல்லாம் போய் புண்ணியத்தில் சேர்த்துக்கிறோம். அதாவது ஒருத்தர் சொன்னார், எங்கெங்கே போகிறீங்க அப்படின்னு. உடனே கேட்டார், என் தலைவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்ல போகிறேன் அப்படின்னார். அட்டேங்கப்பா, நல்ல மனுஷையா நீ, வாழ்த்து சொல்ல போறியா? ஏன் நீ வாழ்த்து சொல்லலைன்னா என்ன அப்படின்னு. வாழ்த்து சொன்னால் நாளைக்கு ஏதாவது நமக்கு கிடைக்கும் அப்படின்னார். இது உன் தலைவனுக்கு தெரியுமா, நீ இதுக்கு தான் வாழ்த்து சொல்ல போகிறேன்னு? அவரும் தலைவராக இருக்காருன்னா அவரும் அப்படி தானே சொல்லி வாழ்த்து தெரிவிச்சிருப்பார் அப்படின்னா. அப்போ எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, என்னையா அது? அப்போ இந்த உலகத்தில் ஏதோ ஒன்று எதிர்பார்த்து தான் ஒன்று நடக்குது இல்லையா? எதிர்பார்க்காம யாருமே தன்னுடைய அன்பை வெளிப்படுத்த முடியலையா? ஆனால் அந்த மகர ராசிக்காரர்கள் மட்டும் இப்படி ஒரு சிந்தனையில் இருக்கீங்களே, என்ன காரணம்? எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. இந்த எதிர்பார்ப்புகள் வந்தாலும் அது நமக்கு செட் ஆக மாட்டேங்குது. நாம் முக்காவாசி இல்லை, நூறு சதவீதம் பார்த்திங்கன்னா மற்றவங்களுடைய செய்திக்காக நம்ம உழைக்க வேண்டிய கட்டாயம், நிர்பந்த வாழ்க்கை, இப்படியே தான் மகரத்தோட பயணம் அமையும். அப்படிப்பட்ட நிர்பந்தமான வாழ்க்கை வாழக்கூடியவர்களுக்கு ஒரு விஷயத்தை பிடித்தும் பிடிக்காமலும் சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு, அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆசைப்படுற விஷயத்தை விட்டுட்டு மற்றவங்களுக்காக ஆசைப்படாத விஷயத்துக்குள்ள இறங்கி அதில் வருத்தப்படக்கூடிய இந்த மகர ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவக்கம் ஒரு நல்ல மாற்றத்தை, உங்களுக்கு பிடிச்சமான சந்தர்ப்பத்தை அந்த கடவுள், அந்த ஆண்டவன் நடத்தி கொடுக்க போறான். நம்புங்க. ஒரு அரிய சந்தர்ப்பம். பங்காளி பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் ஒரு முடிவுக்கு வந்துடும். புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எலும்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எலும்பு திடீர்னு ஏதாவது இந்த ஒன்று மட்டும் பார்த்துக்கணும். ஏதாவது கீழே கீழே உளுந்து அடிபடுறதுக்கு, அதாவது கீழே நடந்து போகும்போது ஒன்றும் பெரியதெல்லாம் இல்லை, இடிச்சிக்கிறது, எலும்பில் ஏதாவது ப்ராப்ளம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால எலும்பு விஷயத்தில் மகர ராசி கவனமாக இருக்கும். அலட்சியம் இருக்கக்கூடாது. அவசரப்படாதீங்க. வீட்டுக்கே ஒரு விருந்தாடி வந்துட்டாலும் படபடப்பாக போக வேண்டாம், படபடப்பாக செய்ய வேண்டாம். இந்த மகர ராசி இந்த காலகட்டத்தில் இதையெல்லாம் நீங்கள் சூட்சமமாக செயல்படுத்தணும். நீங்கள் வந்து ஒருத்தவங்களுக்கு பிடிக்காத மாதிரி நடக்கக்கூடாது, அது பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடும். பிடிச்சிருக்கு அப்படிங்கிற எண்ணத்திலேயே மற்றவங்களை நடத்துங்க. ஆனால் உங்கள் மனசு முழுமையாக பக்குவம் அடைகிற வரைக்கும் யாருக்கும் ஒரு விஷயத்தையுமே ஒத்துக்காதீங்க. நான் இதை செஞ்சு தரேன், நான் இதை உனக்கு கொடுத்துட்றேன், இதை நீ எடுத்துக்கோ அப்படின்லாம் முழுசாக ஆராய்ஞ்ச பிறகு அதை முடிவுக்கு வாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இருபத்தஞ்சி கடைசி இருபத்தாறு துவக்கம் சில மனிதர்களுடைய உண்மை முகங்கள் தெரிய வரும். பழைய குறைகள்லாம் திருப்பி வரும். இந்த சில பேர் பழைய உறவுகள் விட்டு போனவங்களாம் திருப்பி வந்து நமக்கு வந்து ஏதாவது அறிவுரை சொல்லுவான், இல்லை நம்மளை வச்சு அவன் சம்பாதிப்பான், இல்லை நம்மள்கிட்ட ஏதாவது வந்து கேட்பான், உதவி கேட்பான். இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சில நட்புகளால் விரயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ ஃப்ரெண்ட்ஷிப்புக்கிட்டையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்தாலும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கிட்டையும் கவனமாக இருக்கணும். ஏதாவது வார்த்தையை விட்டு மாட்டிக்கக்கூடாது. சிரித்த முகத்தோடையே இருங்கோ. சிரிப்பில் வந்து உண்மையை சொல்கிறாரா பொய் சொல்கிறாரா இல்லை நான் ஒத்துக்கிறாரா ஒத்துக்கலையான்னு அவன் மொழி பிதுங்கணும். புரியுதுங்களா? அந்த சிரித்தது அதுதான். ஆனால் மனுஷன் நல்ல மனுஷங்க அப்படிங்கிற பேர் மட்டும் எடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த நேரம் வந்து உங்களுக்கு பர்சனலான லாபங்கள் ஏற்படக்கூடிய நேரம். பிளட்டு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும். ரத்தம் சம்பந்தமான விஷயத்தில் சில பேருக்கு ரத்த சோகையெல்லாம் கூட ஏற்படும். அதனால ரத்தம் சம்பந்தமான விஷயத்தில் கவனமாக இருங்க. வெளிநாடு பயணங்கள் அனுகூலமாகும். வெளிநாடு தொடர்புகள் வெற்றி கொடுக்கும்.
அதே மாதிரி இரும்பு பொருட்கள் ஏதாவது நீங்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். தொழில் சார்ந்த இரும்பு விஷயங்கள், கார் வாங்குறது, கார் மாற்றுறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொடுக்கும். மீடியா சம்மந்தப்பட்ட பீப்புளுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் உடல் ஆரோக்கியங்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக பார்த்துக்கணும். அதை தான் நான் சொன்னேன், அவசரப்பட்டு எந்த விஷயத்திலையும் ஈடுபடாதீங்க, ஃபாஸ்ட் மூமெண்ட் வேண்டாம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு யாருக்காவது ஒரு விஷயத்தை செய்கிறேன்னு அவசரப்பட்டு எதையாவது வெயிட்டை கீட்டை தூக்காதீங்க, அதுவும் பிரச்சனை. அதுவும் முக்கியமாக பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த கர்ப்பப்பை சம்பந்தமான விஷயங்கள்லாம் பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த தீட்டு நாட்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு ஒரு விளக்கு நாட்கள்னு சொல்லுவாங்க, அந்த நாட்கள்லாம் உங்கள் உடம்பை பார்த்துங்க, டேக் கேர் பண்ணிங்க ப்ளீஸ். எல்லாருக்காகவே உழைச்சி என்ன பண்ண போகிறோம்? நமக்காக அவங்க உழைக்க மாட்டாங்க, நாம தான் அவங்களுக்காக உழைச்சிக்கினே இருக்கணும். ஒரு அதாவது ஒரு ஒத்தாசையும் இருக்காது. நம்மளை பார்த்தா சிரிக்கிற கூட்டம், நம்மளை பார்த்தா பேசுகிற கூட்டம், உண்மையாக நம்மள்கிட்ட அந்த பற்று இருக்காது. மகர ராசிக்காரர்களுக்கு இது உண்மை தெரியும். இவன் இதுக்காக தான் பேசுகிறான், இவன் இதுக்காக தான் என்கிட்ட பழகுறான். இந்த கடவுளுடைய பிள்ளைகள்னு சொல்லலாம். நிறைய உள் எண்ணங்கள்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஒரு காலகட்டம் வயசு வளர வளர ஞானம் அதிகமாக வரும், ஞானியை போல் பேச ஆரம்பிச்சிருவோம். அதனால தான் நிறைய பேர் மகர ராசிக்காரவங்க பிறந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செஸ் போட்டி விளையாட்டு வீரர்களாக இருப்பாங்க, கலைத்துறையில் பெரிய வெற்றியாளர்களாக இருப்பாங்க, அரசியல் துறையில் ஞாபக பெரிய ஞாபக சக்தி உள்ளவங்களாக இருப்பாங்க. ஞாபக சக்தி அதிகமாக வரும் மகரத்துக்கு. மறக்க தோணாது, மறைக்கவும் தோணாது. ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுக்க, உங்கள் வருமானத்தை மட்டும் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. அது முக்கியமாக பெண்கள், நான் உங்கள் நீங்கள் வந்து வருமானம் சம்பாதிக்கிறீங்க, பணத்தை சேர்க்குறீங்க அப்படின்னா மகர ராசிக்கார பெண்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்க, என்ன சேர்த்து வச்சுருக்கீங்கிறத கொஞ்சம் கூட சொல்லிடாதீங்க. அது பெரிய ஆபத்து. எல்லாத்தையும் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு ஏமாற்றிட்டு போயிடுவாங்க அப்புறம் உங்களை. அதனால் மகர ராசிக்காரர்கள் சூட்சமங்கள் தெரிந்து வாழணும், யுக்தியை ஹேண்டில் பண்ணணும், எங்கே எதை பேசணும் எங்கே எதை பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த காலகட்டம் மகர ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு உங்களுடைய வாழ்க்கையில் அந்த இருபத்தாறோட துவக்கத்தில் உங்களுடைய பாதை புதிய பாதை உருவாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. அதில் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணியிருக்கீங்க, எனக்கு இந்த காலத்தில் இது நடக்காமல் போயிட்டு இது நடந்தால் நல்லது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்லித்தரேன். எவ்ரி சாட்டர்டே, சனிக்கிழமை சனிக்கிழமை மகர ராசிக்காரர்கள் விநாயக பெருமானை நினைத்து விநாயகர் அகவல் மூணு தடவை படிங்க, த்ரீ டைம்ஸ் படிங்க. அதே மாதிரி ஹனுமான் ஆஞ்சநேயர்னு சொல்லுவா, அந்த ஆஞ்சநேயருடைய காயத்ரி மந்திரத்தை கண்டிப்பாக ஒரு பதினோரு தடவை சொல்லுங்க.
காயத்ரி மந்திரம் சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயரோட காயத்ரி மந்திரம். அதே மாதிரி டெய்லி விநாயகர் அகவல் த்ரீ டைம்ஸ். இது இல்லாமல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிவபெருமானை பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு பெரிய அற்புதத்தை கொடுக்க போறார் இந்த மூன்று பேரும். அதில் ரொம்ப உங்களுக்கு மன வளர்ச்சி ஏற்படணும்னா ஒரு எட்டு நிமிஷத்தை டெய்லி ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஆசைகளை அப்படியே உள்ளுக்குள்ளே சொல்லி, நான் இதை ஆசைப்படுறேன், இதை ஆசைப்படுறேன், இது நடக்கணும், இது நடக்கணும்னு ஏதாவது ஒரு ஆசை, அதிகபட்சம் மூணு ஆசை எடுத்துங்க. டெய்லி கார்த்தால உங்கள் ஆற்றுல சின்னதாக ஒரு பூஜை, சிவ பூஜை பண்ணுங்கள். சிவலிங்கத்தை அப்படி இவ்வளோ தூரம் ஒரு சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ணுங்கள். பூஜை பண்ணிவிட்டு அந்த சிவனுக்கு முன்னாடி உட்காந்து தர்பப்பிள்ளை பாயில் உட்காந்து ஏதாவது ஒரு மூணு விஷயத்தை, ஒரே விஷயமா இருக்கணும், தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. நான் இது மேலே ஆசை, எனக்கு ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபா பணம் வேணும்னு நினைக்கேன், கண்டிப்பாக கிடச்சிரும். புகழ் வேணும்னு நினைங்க, கிடச்சிரும். வருமானம் வேணும்னு நினைங்க, கிடச்சிரும். ஏதாவது ஒரு ஆசையை தீம் அதை சொல்லி வாங்க, இது நடக்க போகுது, நிச்சயம் கைகூட போகுது. நம்புங்க, நல்லது நடக்கும் மகரத்திற்கு. மீண்டும் உங்களை ஒரு பதினாலு நாட்கள் கழித்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படிங்கிற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்க போறீங்கிறத பற்றி பேசுவோம் அடுத்த பதிவில். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.